தைவானுக்கு India ராணுவ நுண்ணறிவு பயிற்சி, அழுது புலம்பும் சீனா. சீனாவில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் நடைபெற்ற உள்நாட்டுப் போருக்கு பிறகு Taiwan தனி நாடாக உருவானது. ஆனாலும் Taiwan தங்கள் நாட்டின் ஒருங்கிணைந்த பகுதி என அதிபர் ஜி ஜின்பிங் தலைமையிலான சீன அரசு கூறி வருகிறது. அது மட்டுமின்றி தேவை ஏற்பட்டால் தைவானை கைப்பற்ற படைபலத்தை பயன்படுத்த தயங்க மாட்டோம் எனவும் சீனா அடிக்கடி கூறி வருகிறது. அது மட்டுமல்லாமல் தைவானின் வான் எல்லைக்குள் அத்துமீறி புகுந்து அவ்வப்போது சீன போர் விமானங்கள் அச்சுறுத்தல் அளித்து வருகின்றன. இந்நிலையில் தைவானின் புதிய அதிபராக வில்லியம் லாய்ஸ் சென்ற மாதம் இருபதாம் தேதி பொறுப்பேற்றார். அவர் சீனாவை எதிர்ப்பதில் மும்முரமாக திகழ்பவராவார். இந்நிலையில் அவர் பதவியேற்ற அடுத்த சில நாட்களில் சீனா தைவானை சுற்றி வளைத்து இரண்டு நாள் யுத்த பயிற்சியை நடத்தி அந்நாட்டின் புதிய அரசுக்கு கடும் மிரட்டல் விடுத்தது. இதுகுறித்து சீன அரசு கூறுகையில், இந்த போர் பயிற்சிகள் பிரிவினைவாத செயல்களுக்கு கடுமையான தண்டனையாக இருக்கும் என்றும் கூறி மிரட்டியது. இதனால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவி வரும் நிலையில் தைவானுக்கு ஆதரவாக India களம் இறங்கியுள்ளது. தைவானை மிரட்டும் சீனாவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சமீபத்தில் ஓய்வு பெற்ற இந்திய லெப்டினன்ட் ஜெனரல்கள் மற்றும் தூதர்கள், பல்வேறு துறைகளின் பிரதிநிதிகள் ஆகியோர் Taiwan சென்று அங்குள்ள Taiwan தேசிய பாதுகாப்பு மற்றும் ராணுவ அகாடமியின் கூட்டம் ஒன்றில் பங்கேற்றனர். இதில் சில அமெரிக்க ராணுவ சிந்தனையாளர்களும் பங்கேற்றதாக கூறப்படுகிறது. அப்போது Taiwan ராணுவத்துக்கு எதிர்த்தாக்குதல்களை முறியடிக்கும் மிக முக்கியமான போர்க்கள யுக்திகள் குறித்து அறிவு சார்ந்த டேபிள் டாப் பயிற்சிகள் அளிக்கப்பட்டதாக தைவானின் மத்திய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக சீனா அடிக்கடி தனது வலிமையை காட்டி அச்சுறுத்தும் Taiwan ஜலசந்தி பகுதியில் எப்படி சீன வலிமையை எதிர்கொள்வது என்பது குறித்து இந்த ராணுவ உருவகப்படுத்துதல் பயிற்சிகள் அமைந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. Taiwan மற்றும் India வை சேர்ந்த ராணுவ சிந்தனை குழுக்கள் சமீபத்தில் இந்த மாதிரி சண்டைக்கான உருவகப்படுத்துதல் காட்சிகளை செய்து காட்டி முடித்தன என்றும், இந்த பயிற்சியில் வரும் காலத்தில் Taiwan ஜலசந்தி மற்றும் இந்திய சீன எல்லையில் மோதல்கள் வந்தால் அவற்றை திறம்பட கையாள்வது குறித்து கவனம் செலுத்தியதாக அச்செய்திகள் தெரிவிக்கின்றன. India Taiwan இடையே இந்த கூட்டு முயற்சியானது இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கிறது என்றும், இது மூலோபாய விவகாரங்களில் இரு நாடுகளிடையே வளர்ந்து வரும் ஒத்திசைவை குறிப்பதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து தைவானின் ஐ என் டி எஸ் ஆர் தூதுக்குழுவின் தலைவரான ஷின்மிங் ஷிக் கூறுகையில், India வின் ஏழு ஓய்வு பெற்ற ஜெனரல்கள் மற்றும் ஏழு முன்னாள் தூதரக அதிகாரிகளின் பங்கேற்பு மூலம் தென்கிழக்கு ஏசியான், மத்திய ஆசியா, மேற்கு ஆசியா உட்பட பல்வேறு பிராந்தியங்களின் முன்னோக்குகள் பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை Taiwan ராணுவ அதிகாரிகள் பெற்றதாக கூறினார். பல கட்சி கூட்டு ராணுவ பயிற்சிகளை நடத்துவதில் India விற்கும் தைவானுக்கும் இடையிலான எதிர்கால ஒத்துழைப்பிற்காக இந்த கூட்டு முயற்சியை மேம்படுத்துவது குறித்தும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். Taiwan ஜலசந்தி மற்றும் சீன இந்திய எல்லையில் உருவாகி வரும் பிரச்சினைகளுக்கு வரும் இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டிற்குள் முழு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதில் இலக்கு வைத்து பணியாற்றுவது குறித்தும் அதில் பேசப்பட்டது. இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டிற்குள் இந்தோ பசிபிக் பகுதியில் புவிசார் அரசியல் முன்னேற்றங்கள் மற்றும் Taiwan பிரச்சினையை தீர்ப்பதில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அணுகுமுறை பற்றி விரிவான விவாதங்கள் நடத்தப்பட்டதாகவும் அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன.
இந்த விவாதங்களின் இறுதிக்கட்டத்தின் போது இந்தியாவின் யுனைடெட் சர்வீஸ் இன்ஸ்டிடியூஷனின் இயக்குநர் பி கே சர்மா Taiwan ஜலசந்தியில் ஏற்படும் பிரச்சினைகளை எதிர்கொள்வது மற்றும் இந்தோ பசிபிக், India China எல்லைகளில் பிரச்சினைகளை எதிர்கொள்வது குறித்து ஆழமான கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள உதவினார் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இக்கூட்டத்தில் பங்கேற்ற ராணுவ சிந்தனையாளர்கள் பல்வேறு கண்ணோட்டங்களில் நிலைகள், கொள்கைகள் மற்றும் ஆர்வங்கள் குறித்து விவாதித்தனர். இந்நிலையில் சென்ற ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவை ஆளும் பாஜக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று பாரத பிரதமராக மீண்டும் நரேந்திர மோடி மூன்றாம் முறையாக பதவியேற்றுக் கொண்டார். இதற்கு Taiwan அதிபர் லாய் சிங் தே தனது பாராட்டு மற்றும் வாழ்த்துக்களை பிரதமர் மோடிக்கு தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த பிரதமர் மோடி, தைவானுடன் நெருக்கமான உறவுகளை வளர்க்க தனிப்பட்ட முறையில் India மிகவும் ஆவலாக இருப்பதாக குறிப்பிட்டார். இது சீனாவுக்கும் கடும் ஆத்திரத்தை தூண்டியுள்ளது. India Taiwan மேற்கொண்ட இந்த ராணுவ சிந்தனையாளர்கள் கூட்டத்திற்கும் சீனா கடும் அதிருப்தியை தெரிவித்துள்ளது. சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோ நிங் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இது Taiwan அதிகாரிகளின் மோசமான அரசியல் திட்டங்கள் என்றும் இதை India நிராகரிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளதுடன் இந்தியாவுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்.
பிரதமர் மோடி தான் Taiwan குறித்து கூறியதை நிராகரிக்குமாறு இந்தியாவை வலியுறுத்தியுள்ளார். இந்த விஷயத்தில் இந்தியாவுக்கு அவர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கு முக்கிய காரணம் தைவானும் இந்தியாவும் இதற்கு முன் முதலீடுகள் மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்ற விவகாரத்தில் மட்டும்தான் கவனம் செலுத்தின. ஆனால் இப்போது இந்தியாவிலிருந்து லட்சக்கணக்கான இந்திய பணியாளர்கள் தைவானுக்கு செல்ல உள்ளனர். இதுகுறித்த ஒப்பந்தம் சமீபத்தில் இந்தியாவுக்கும் தைவானுக்கும் இடையே ஏற்பட்டது. இந்நிலையில் மோடி அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. இது சீனாவுக்கு கடுப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதனால்தான் அது India மேல் அது கடும் ஆத்திரம் கொண்டிருப்பதாக கூறுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.